இந்த ஏரியா அந்த ஏரியா அந்த இடம் இந்த இடம் எல்லா இடத்துலயும் ஐயா கில்லில இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் Bumrah வந்து விராட் கோலிக்கு அடுத்து மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவரோட சாதனையை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல வந்து Bumrah வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இப்ப இது மூலமா ஐசிசி ரேங்கிங்ல வந்து டெஸ்ட்ல வந்து நம்பர் ஒன் பவுலரா வந்து Bumrah வந்து மாறி இருக்காருங்க. இத வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இது என்ன பெரிய விஷயமாப்பா, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு தகுந்தாப்புல ஐசிசி ரேங்கிங்ல நம்பர் ஒன் இடத்த பிரிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா, இது என்னமோ பெரிய விஷயமா வந்து பேசுறீங்க அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். உண்மையில இது பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா Bumrah வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி ரேங்கிங்ல டெஸ்ட்ல மட்டும் நம்பர் ஒன் பவுலரா வந்து ஆகல, இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி ஓடிஐன்னு சொல்லிட்டு இதுலயும் நம்பர் ஒன் பவுலரா வந்திருந்திருக்காரு. இது மாதிரி எந்த ஒரு பவுலருமே மூணு ஃபார்மேட்லயுமே நம்பர் ஒன் பவுலரா இருந்ததே இல்ல. Bumrah மட்டும்தான் ஃபர்ஸ்ட் இந்த சாதனை வந்து பண்ணிருக்காரு. அதனாலதான் அவரை ரசிகர்கள் வந்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bumrah Bumrah தான் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்து இந்த மாதிரி அசத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பேட்ஸ்மேன்ல விராட் கோலி தாங்க எல்லா ஃபார்மேட்லயுமே நம்பர் ஒன் பேட்ஸ்மேனா வந்து இருந்திருந்தாரு. இப்ப அதுக்கு அடுத்து இந்த சாதனைய நம்மளோட Bumrah வந்து பண்ணிருக்காரு. உண்மையிலே இது பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இந்த சமயத்துலதான் என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இப்ப இந்தியாவும் இங்கிலாந்தும் அடுத்து விளையாட போற மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல Bumrah விளையாடுறது சந்தேகம், Bumrah வுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே அவருக்கு ரெஸ்ட் வந்து தேவைதாங்க. ஏன்னா அஞ்சு டெஸ்ட் மேட்ச்லயும் அவரை விளையாட வைக்கிறது வந்து சரியா வந்திருக்காது. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அவர் விளையாடுற வரைக்கும் அவரை பொக்கிஷ மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி எதுவுமே ஆகாம அந்த அளவுக்கு அவரை சூதானமா வந்து பாத்துக்கணும். இப்படி இருக்க சமயத்துல நம்ம அஞ்சு டெஸ்ட் மேட்ச்ல விளையாட வச்சு அதுக்கப்புறம் ஐபிஎல் ஃபுல்லா விளையாண்டு அப்புறம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விளையாண்டாரு அப்படின்னா ரொம்ப தப்பா போயிரும். அதனாலதான் வந்து இந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. உண்மையிலே Bumrah வை பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்கச்சக்கமான சாதனை வந்து படைச்சிருப்பாரு. இடையில வந்து அவருக்கு கொஞ்சம் இன்ஜுரியா இருந்தனால ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் அவர் எந்த மேட்சுமே வந்து விளையாடல. அப்பெல்லாம் இன்ஜுரி இல்லாம எல்லா மேட்சையும் வந்து விளையாண்டுருந்தாரு அப்படின்னா இன்னும் எக்கச்சக்கமான ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருப்பாரு. அந்த அளவுக்கு Bumrah வுக்கு வந்து நிறைய ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் வந்து இருக்குங்க. ஆனா நம்ம Bumrah வை டெஸ்ட் மேட்ச்ல இருந்து மட்டும் ரெஸ்ட் பண்ணா வந்து பத்தாதுங்க, ஐபிஎல்ல இருந்தும் அவரை கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா ஐபிஎல்ல எல்லா மேட்சும் வந்து விளையாண்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிரும். ஏன்னா ஐபிஎல் முடிஞ்ச உடனே அப்படியே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து வரப்போகுது. அதனால இதை மனசுல வச்சு கொஞ்சம் வந்து ஐபிஎல்ல அவர் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டை பண்ணா மட்டும்தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும். ஏன்னா போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல Bumrah இல்லாம நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். நம்மளோட பவுலர்ஸ மத்த மத்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இப்ப Bumrah வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட பவுலிங் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால Bumrah வந்து அசால்ட்டா விடாம அவரை வந்து பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.